பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழகம் போதைப்பொருள் மாநிலமாக மாறி வருவதை சுட்டிக்காட்டி ஒட்டப்பட்ட போஸ்டர்களை விடிய அரசின் ஏவல் துறை கிழித்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். விடிய ஆட்சி வந்ததில் இருந்து தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் சர்வதேச போதை கும்பல் தலைவரான ஜாஃபர் சாதிக்கிற்கு அடைக்கலம் கொடுத்த அரசாக விடியா திமுக அரசு உள்ளது. இவ்வாறு நாளுக்கு நாள் போதைப் பொருட்களால் சமூக சீர்கேடுகள் அதிகரித்து வருவதை கட்டுக்குள் கொண்டு வராமல் பொம்மை முதலமைச்சரின் கீழ் செயல்படும் ஏவல் துறை இருந்து வருகிறது. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக மாறி வருவதை சுட்டிக்காட்டி தமிழகமெங்கும் ஒட்டப்பட்ட போஸ்டர்களை விடிய அரசின் ஏவல் துறை கிழித்துள்ளது. இதை பார்த்த பொதுமக்கள் சிலர் திமுகவின் கைக்கூலியாக காவல்துறை செயல்படுகிறதா என சரமாரியாக கேள்வி எழுப்பினர்.
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்றீங்களா? நான் சார் சொல்லுங்க, நீங்க எதுக்கு போஸ்டர் கிழிக்கிறீங்க? திமுக நீங்க வேலை செய்றீங்களா நான் கேக்குறேன். இது தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, நீங்க பாட்டு கிழிச்சிட்டு இருக்கீங்க போஸ்டரை. சுப்ரீம் ஆபீசர் நீங்க எதுக்கு கிழிக்கிறீங்கிற போஸ்டரை?
கடலூரில் சர்வதேச போதைப் பொருள் மாஃபியா ஜாஃபர் சாதிக்குடன் விடியா முதல்வர், வாரிசு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் இருந்த புகைப்பட போஸ்டரை திமுகவின் ஏவல் துறை கிழித்ததாக புகார் எழுந்துள்ளது. அதிமுகவின் தேர்தல் குழு சார்பில் ஜாஃபர் சாதிக்குடன் திமுகவின் தலைவர் உட்பட முக்கிய புள்ளிகள் இருக்கும் புகைப்படங்கள் போஸ்டராக ஒட்டப்பட்டது. இந்த போஸ்டர்களை போலீசார் இரவோடு இரவாக கிழித்துள்ளனர். இச்சம்பவம் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் இந்த போஸ்டரை நாங்க ஒட்டுறோம். இதை வந்து ரெண்டு பேருக்கு வந்து போலீஸ் வந்து போஸ்டரை கிழிக்கிறாங்க. வடலூர் அண்ணா திமுகவில் லைவ் போகுது, நீங்க பாருங்க, கிழிங்க. ஏங்க நீங்க எப்படி போஸ்டர்ல ஏங்க கை வைக்கிறீங்க? உங்களுக்கு ஒட்டின போஸ்டர்ல ஏங்க கை வைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கா?
தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் அதிமுக தேர்தல் விளம்பர குழு மூலம் ஒட்டப்பட்ட சர்வதேச போதைப்பொருள் மாஃபியா ஜாஃபர் சாதிக்குடன் விடியா முதல்வர் உள்ளிட்டோர் இருந்த போஸ்டரை போலீசாரே கிழித்த சம்பவம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக காவல்துறை விடியா திமுகவின் ஏவல் துறையாக செயல்படுவதற்கு இச்சம்பவம் சிறந்த சான்றாக விளங்குவதாக பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.